ஆண்டவர் ஆதாமிடத்திலே கேட்ட இரண்டாவது கேள்வி, ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை பாருங்கள். அப்பொழுது அவர், நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு சொன்ன கனியை புசித்தாயோ என்றார். அன்புக்குரியவர்களே, பல நேரங்களிலே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்மிடத்தில் சாத்தான் ஒரு விதமான குற்ற உணர்வை கொண்டு வந்து போடுகிறான். நம்மை கண்டம் பண்ணுகிறான். நாம் ஆண்டவருக்கு விரோதமாய் தவறு செய்யும் பொழுது நமக்கு பாவ உணர்வு வர வேண்டும். பாவ உணர்வடைந்து நாம் ஆண்டவரிடத்திலே மனம் திரும்ப வேண்டும். ஆனால் சாத்தான் எப்போதும் நம்மளை குற்றம் சொல்லிக்கொண்டே இருக்கிறான். ஆண்டவர் சொன்னாரு, நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? அந்த இடத்துல ஆதாம் மனம் திரும்பல. அந்த குற்ற உணர்வு அவனை கொல்லுகிறது. பல நேரங்களில் இந்த குற்ற உணர்வு நம்மை கொல்லுகிறது. நீ ஆண்டவருக்குள்ளே வந்துட்ட, அப்புறம் ஏன் இந்த தவறு செய்தான்? ஆண்டவருக்குள்ளே வந்த ரெண்டு பேரை வேதத்தில் நீங்கள் அழகாக பார்க்கலாம். யூதாஸ் காரியோத்து ஆண்டவரை காட்டி கொடுத்தான். பேதுரு அவரை எனக்கு தெரியாது என்று சொன்னான். இந்த காட்டி கொடுத்தவன் குற்ற உணர்விலே நொறுங்கி போய் நாண்டு கொண்டு செத்தான். ஆனால் அவரை எனக்கு தெரியாது என்று சொன்ன பேதுருவோ ஆண்டவரிடத்திலே வந்து மனஸ்தாபப்பட்டு அழுது மன்னிப்பை கேட்டு பெற்றுக்கொண்டான். பேதுருவை போல நாம் இருக்கணும், யூதாசை போல இருக்கக்கூடாது. யூதாசுக்கு வந்தது குற்ற உணர்வு, பேதுருக்கு வந்தது பாவ உணர்வு. அவன் குற்றமில்லாத இரத்தத்தை காட்டி கொடுத்தேனேன்னு சொல்லி போய் விழுந்து செத்துட்டான். ஆனால் ஆண்டவரே நீங்க சொன்ன பிறகு நான் மறுதளிச்சிட்டேனேங்கிற பாவ உணர்வுல ஆண்டவரை திரும்பி பார்த்தான். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, என்னுடைய குற்ற உணர்வுகளிலிருந்து என்னை விடுபட்டு நான் பாவ உணர்வடைந்து உம்மிடத்தில் மனம் திரும்ப வருகிறேன் என்று சொல்வோமா?